மேடையில வந்து ஆரம்பமே வந்து பயங்கரமா இருக்கு. நிறைய பேர் வந்துட்டே இருக்காங்க.
ஆமாம்,
இப்ப அடுத்ததாக யார் வரப்போறாங்க?
எப்போவுமே வந்து நம்ம உலகத்துக்கு வரணும்னா அதுக்கு வந்து அம்மா தான் முக்கியமான ஒரு ரீசன். ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தவங்க தான். ஸோ அவங்க தான் இப்போ ஸ்டேஜ் ஏற போகிறாங்க.
எஸ், உண்மையாகவே வந்து ஒரு தாயினுடைய விஷ் எவ்வளோ ஸ்பெஷல் நம்மளுக்கு தெரியும். அத்தனை பேரோட விஷஸ் இருந்தாலும் அப்படியே விஜய் ஆண்டனி சாருடைய வெல்விஷராக இங்கே இணைஞ்சிருக்கக்கூடிய ஷோபா அம்மா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்க வேண்டிய தருணம் வந்தாச்சு. ஸோ ஷோபா அம்மா, எங்களுக்காக நீங்கள் நிச்சயமாக மேடைக்கு வரணும். Would like to start with your wishes. So please எங்களுக்காக மேடைக்கு வாங்க.
Welcome, வாங்க, welcome.
ஆஹா.
நான் இங்கே வந்தவுடனே ரொம்ப நிறைய பேச போகிறேன்னு யாரும் நினச்சிடாதீங்க. அவர் எங்கள் ஃபேமிலியில் ஒருத்தர். நான் வேற ஒரு இடத்துல இருந்தேன். மார்னிங் ஃபோன் பண்ணி கேட்டார். ஓகே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அவ்வளோதான் விஜய் ஆண்டனி. ஃபஸ்ட்டு என்னோடய கணவர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் சுக்கிரன் படத்தில். அப்போ வேறு பேர் வச்சுட்டு உள்ளே வந்தார். இப்போ என் கணவர் தான் வந்து விஜய் ஆண்டனின்னு பேர் வச்சார். உங்களோட பேர் என்னன்னு கேட்டிருக்காரு. இவர் ராஜா, அதோட சேர்த்து ஒரு நேம் சொல்லியிருக்காரு. என்ன நேம் விஜய்? அல்ல இல்லை, சார் கேட்டது அன்னைக்கு கேட்டது. இல்லை இல்லை, அந்த பேர் வேண்டான்னு சொல்லிட்டு உங்கள் நேம் என்னன்னு என்ன கேட்டார்.
அக்னி.
அதான் Francis Antony Cyril Raja.
Raja.
Raja Cyril Raja, Francis Antony Cyril Raja.
அந்த நேம் சொன்னோடனே அவர் விஜய் ஆண்டனின்னு வச்சுட்டாரு. அவர் ரொம்ப ராசியானவர், உங்களுக்கே எல்லாருக்கும் தெரியும் என் கணவர் எவ்வளோ ராசியானவர்னு. இவர் ராசியாக தானே இருக்காரு, அவருக்கு என்ன குறைச்சல்? 25 படம் முடிச்சுட்டு 25வது படம் 25th மூவின்னு சொன்னாங்க. 2005ல் அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. மியூசிக் டைரக்டராக நல்லா வந்துட்டு இருந்தார். திடீர்னு அவருக்கு நடிக்கணும்னு ஆசை வந்து அவர் செலக்ட் பண்ணுற ஸ்டோரிஸ் வந்து நான் எல்லா மூவிஸும் பார்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு மூவி வந்து நான் வேளச்சேரி மால், என்ன மால் அது, ஃபீனிக்ஸ் மாலில் பார்த்தேன். அவரோட செலக்ட் பண்ணுற சப்ஜெக்ட்டு அவரோட புதுசாக இருக்கும். எனக்கு என்னமோ ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். வித்தியாசமான மனிதர். நிச்சயமாக இன்னும் பெரிய இடத்துக்கு வரணும். ஆல்ரெடி ஒரு நல்ல இடத்துல இருக்காரு கடவுள் கிருபையில். இன்னும் பெரிய இடத்துக்கு வரணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you அம்மா. நீங்க கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு ஃபைனல் கொஸ்டின். இந்த விஜய் சார் பத்தி சொன்னீங்க, அந்த சார் எப்படி இருக்காரு?
இந்த சார் ரொம்ப நல்லா இருக்காரு.
அவர் ரொம்ப நல்லா இருக்கணும்.
தேங்க்யூமா, thank you so much. நீங்க இன்னும் ஒரு முக்கியமான நபர் வரப்போறாரு. தனஞ்சயன் சார் சொல்லும் போதே சொன்னாங்க, காலையில ஒரு பியூட்டிஃபுல்லான அனௌன்ஸ்மெண்ட் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாங்க.
அப்ப அந்த நபரை மேடைக்கு கூப்பிடணும்னு ஆசையாக இருக்கு.
Yes,
So ladies and gentlemen, please put your hands together as I welcome director Sasi sir. Please வாங்க.
welcome sir.
வணக்கம். சக்தி திருமகன் அருண் பிரபு. ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 3 மினிட்ஸ் வர ட்ரைலரில் ஆல்மோஸ்ட் ஒரு 1.5 மினிட்க்கு அப்புறம் தான், 1.5 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் ஹீரோவே என்ட்ரி கொடுக்க வைக்கிறீங்க. இந்த கட்ஸ் தெரியுது, இது யூஸ்வலான ஒரு பொலிட்டிக்கல் த்ரில்லர் இல்லை அப்படின்னு தெரியுது. நானும் என் ஒய்ஃபும் உட்காந்து இந்த ட்ரெய்லர் பார்த்தோம். பார்த்து நான் முன்னாடியே பார்த்துட்டேன், ஆஃபீஸில் பார்த்துட்டேன். அதுக்கப்புறம் வீட்டில் வந்து பிக் ஸ்க்ரீனில் பார்க்குறேன். பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க எக்ஸ்பிரஷனே பார்த்துட்டே இருக்கும்போது நல்லா ரசிக்கிறாங்க தெரியுது. அப்புறம் முடிச்ச உடனே எதுவும் பேசாமையே இருக்காங்க. விஜய் ஆண்டனி படம் என்ன பேசாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டேன். டக்குன்னு எந்திரிச்சிட்டாங்க. யார் டைரக்டர் அப்படின்னாங்க. அருவி வாழ் அதான் அப்படின்னு போயிட்டாங்க. இந்த அதான் இருக்கு இல்லையா, இங்கே தான் நீங்கள் இருக்கீங்க. இப்படி நிறைய மக்களுடைய மனசில் இந்த அதான் இருந்துட்டு இருக்கு. ஏன்னா நீங்கள் கொடுத்த படம் அப்படி அருவியாகட்டும் வாழாகட்டும் ரெண்டுமே benchmark films. You are not ordinary director, definitely you not ordinary director. So பெருசாக எதிர்பார்க்குறேன். ட்ரெய்லரில் அந்த டிஃப்ரென்ஸ் தெரியுது. சி, ஒரு பொலிட்டிக்கல் த்ரில்லர் தான், பட் சம்திங் is different. எக்கச்சக்கமான கட்ஸ், எக்கச்சக்கமான ஷார்ட்ஸ் வச்சுருக்கீங்க. ஈவன் தோ இதில் ஏதோ இருக்குடா அப்படின்னு சொல்ல வைக்கிறீங்க. ஆல் the best. டெஃபினட்டாக இந்த படம் பெரிய ஹிட் ஆகிறதுக்கான நம்பிக்கையை நீங்கள் எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. Thank you.
Super sir.
Next Vijay. Vijay அந்த மாறுதோ ஃபென்டாஸ்டிக். அது அந்த ஹூக் லைன் மழை துளி அதான் சிறு மழை துளி நினைக்கிறேன். திரும்ப திரும்ப அந்த இடம் கேட்டுக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குது. மியூசிக் டைரக்டராகவும் சரி, இந்த படத்தை தெரியும் எனக்கு. நீங்கள் தனஞ்சய் சார் சொன்ன மாதிரி நீங்கள் அருண் பிரபு எவ்வளோ மதிக்கிறீங்கன்னு தெரியும். Because நான் வந்து அருணுடைய என்ன சொல்கிறது ஃபாலோயர்னே சொல்கிறேன். நான் டிஃப்ரெண்ட்டான டைரக்டரில் அவர் ஒன் ஆஃப் the best.
ஸோ நீங்கள் அவரை செலக்ட் பண்ணதுலேயே எனக்கு ரொம்ப ஹாப்பி. அதுவும் நாங்கள் தி டிரெக்டர்ஸ் நான் அருமை எந்த இடத்துல வச்சுருக்கோமோ அதே அளவுக்கு இன்னும் சொல்லப்போனால் அதுக்கு மேலே, டிஜே சொன்ன மாதிரி அதுக்கு மேலே நீங்கள் வச்சுருக்கீங்க. அதுக்காகவும் ஆஸ் எ டைரக்டராக ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். பெரிய ஹிட் ஆகும், பெரிய ஹிட் ஆகும்.
Thank you sir. But நீங்கள் கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கேள்வி சார்.
Thank you sir.
நான் வந்து உங்களோட இன்ட்ரடக்ஷன்லேயே சொன்னேன், காலையிலேயே ஒரு பியூட்டிஃபுல்லான அனௌன்ஸ்மெண்ட் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. பிச்சைக்காரன் படமே நாங்கள் அவ்வளோ ரசிச்சோம். உங்க ரெண்டு பேர் காம்பினேஷன் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. காலையில நூறு சாமி அதனுடைய ஃபர்ஸ்ட் லுக் டைட்டில் மாதிரி ரிலீஸ் பண்ணியிருந்தீங்க. அந்த படத்தை பற்றி சின்ன ஒரு அப்டேட் எங்களுக்காக சொன்னீங்கன்னா will be really happy.
ஒரே ஒரு அப்டேட் தான், அதில் நான் இருக்கேன்னு நினைக்கிறேன். அப்படிதானே சார்?
இல்லை, பிச்சைக்காரன் வந்து உங்களை எந்த அளவுக்கு எக்ஸைட் பண்ணுச்சோ டெஃபினட்டாக அதை விட ஒரு இன்ச்சாவது அதிகமாக இதை எக்ஸைட் பண்ணுவாங்க.
Super sir.
டெஃபினட்டாக கண்டிப்பாக நடக்கும்.
இந்த ஒரு அப்டேட் போதும் சார், வேற லெவலில் இருக்கு. அந்த ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டே நான் தான் சார் ஹோஸ்ட் பண்ணுவோம். Thank you sir.
Super sir, நாங்கள் அதுக்காக காத்துட்டே இருக்கோம். மீண்டும் உங்களுக்கு ஒரு பெரிய நன்றி. Thank you so much Sasi sir, thank you very much.